எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோ ஒன்று ஷேர் பண்றேன். இந்த வீடியோ ஊடாக எங்களுடைய இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் நீதவான்கள் அல்லது சட்டத்தரணிகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய நலன் சார்ந்தவர்களாக இருக்கலாம். அனைவரும் இந்த வீடியோவினை பார்த்து உண்மையான இங்க உள்ள நடந்த பிரச்சனையை நான் தெரியப்படுத்துவது, உண்மை எதென்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை நான் இப்ப இந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்றதுக்கு இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். என்ன பிரச்சனை என்று சொன்னால், நான் வந்து முருகண்டி பெட்ரோல் சைட்டில் பெட்ரோல் அடிச்சு போட்டு கிளிநொச்சிக்கு செல்வதற்காக அந்த பெட்ரோல் சைட்ல இருந்து வெளிக்கிடும் போது முருகண்டிக்கு பெட்ரோல் சைட்டுக்கு அருகாமையில ஒரு ராணுவ போலீசாருடைய ஒரு காவல் அரண் ஒன்று புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுல இருந்த ரெண்டு ரவிக் போலீசார் வந்து என்ன மறைச்சவியல். மறைச்ச இடத்துல வந்து நான் ஸ்பாட்லயே நின்றேன். மறைச்ச உடனே நின்றேன். நான். அப்ப நிக்கக்குள்ள அவியல் வந்து என்ன கேட்டுச்சுன்னா, பிரேக் காணாதாண்டு. அப்ப நான் ஓம், பிரேக் இருக்கு சார், ஆனால் காணாது என்று சொன்னேன். ஆனா எனக்கு நான் ஃபுல்லா சிங்களம் எனக்கு தெரியாது, ஓரளவு சிங்களம் என்னால கதைக்க முடியும். அந்த வகையில அவர்கள் என்னட்ட கேட்டதையும் நான் அவர்களுக்கு சொன்ன பதிலையும் நான் எனக்கு தெரிந்த சிங்களத்தில உங்களுக்கு இந்த வீடியோவில இதுதான் நடந்த சம்பவம் என்று சொல்றேன். அவர்கள் கேட்டார்கள், பிரேக் இல்லையான்னு கேட்கும்போது நான் சொன்னேன், පොඩක් නෑ என்று சொன்னேன். அப்ப அவங்க சொன்னார்கள், හරි நாங்கள் கோர்ட்ஸுக்கு எழுத போறோம்னு சொன்னார்கள். அப்ப நான் சொன்னேன், சார், பிரேக் மட்டும்தானே இல்லைன்னு சொன்னேன். என்று சொல்லும்போது இல்ல, கோர்ட்ஸ் தான் என்று திருப்பியும் சொன்னார்கள். அப்ப நான் சொன்னேன், டைம் போய் கொண்டிருக்கிறால நான் சொன்னேன், எனக்கு ඉක්මනට ලියලා දෙන්න, අපේ භාෂාවල තඩකුලේක ලියලා දෙන්න அந்த மாதிரி நான் சொன்னேன். என்னன்னு சொன்னால், என்னுடைய நான் இப்ப சில பேருக்கு நான் எப்படி கதைச்சினான்றதுக்காக நான் உங்களுக்கு காய்ச்சி காட்டுறேன். அப்ப நான் சொன்னான் என்னன்னு சொன்னால், என்னுடைய மொழியில எனக்கு பிரேக் மட்டும்தான் பிரச்சனை என்று தமிழ்ல எழுதி தடக்குலையை தர சொல்லி. அப்ப அந்த போலீசார் எனக்கு சொன்னார், මේ ලංකාවේ අපේ කොහොමද ලියලා දෙන්න ඕනේ අපේ දන්නවා, ඔයා මට කියන්න බෑ என்று சொல்லி சொன்னார். அப்ப அவர் தமிழ்ல அது என்ன வார்த்தை என்று சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நான் சொல்றேன் தமிழ்ல எப்படி அவற்றை கருத்து என்று சொன்னால், இது ஸ்ரீலங்கா, இங்க எந்த மொழியில நான் உங்களுக்கு உனக்கு எழுதி தரணும்ன்றது எனக்கு தெரியும் என்று சொல்லி போட்டு எனக்கு எழுதி தந்தார். அப்ப நான் சொன்னேன், எனக்கு டைம் போகுது, வேகமா எனக்கு தடக்குலையே தர சொல்லி. அப்ப எழுதி தந்தாங்க சிங்களத்தில் தடக்குலை. அப்ப நான் இந்த சிங்களத்துல வந்த எழுதி தந்த தடக்குலைய டிரான்ஸ்லேஷன் எனக்கு வாசி கதைக்கவே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்ன்றதால நான் இந்த எழுதின தடக்குலைய வாட்ஸ்அப் ஊடாக என்னுடைய இரண்டு சிநேகிதர்களுக்கு அனுப்பியிருந்தேன் நான். இதுண்ட மொழி என்னன்னு, இதுண்ட தமிழாக்கம் என்னன்னு கேட்கக்குள்ள அவங்க எனக்கு சொன்னாங்க, டேஞ்சர் டிரைவிங் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குண்டு. ஆனா டேஞ்சர் டிரைவிங் என்று சொல்லி அவங்க எழுதி இருக்கிறது உண்மையில நான் வந்து பிரேக் குறைவால தான் அதுல அவைகள் எழுதக்கூடியது இருந்தது. மற்றபடி என்னுடைய வாகனத்துக்கு டாக்ஸ், இன்சூரன்ஸ், லைசன்ஸ், மற்றது பைக்கில் சிக்னல் லைட் எல்லாமே ஒர்க் பண்ணுது. ஆனால் அவை எழுத வேண்டிய காரணம் பிரேக் கொஞ்சம் காணான்றது, பிரேக்கை மட்டும் எழுதி இருக்கலாம். ஆனா பிரேக் எழுதல. அதுக்கு பிறகு நான் இப்ப அது சம்பந்தப்பட்டவரை திருப்பி நான் போய் கேட்கக்குள்ள அவர் சொன்னார் என்னன்னு சொன்னால், நாங்கள் எழுதிட்டோம். என்னன்னு சொன்னால் நான் தமிழ்ல தடக்குல கேட்டது அவருக்கு ஒரு கோபம். அதை விட ஏனென்றால் எனக்கு தெரியும் அவியல் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் என்னட்ட என்ன வச்சு டைமை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருந்தவ. நான் அந்த எந்த டைம் எனக்கு அவசரம்ன்றதால நான் அவையல்ட்ட தடக்குலே சரி பிரேக் தானே எழுத போறீங்க, பிரேக்கை எனக்கு எழுதி போட்டு பிரேக் மட்டும்தான் பிரச்சனை என்று சொல்லி எழுதி போட்டு தடக்குலே தர சொல்லி. ஆனால் எனக்கு கோர்ட்ஸுக்கு எழுதி இருக்கு 13ஆம் தேதி கோர்ட்ஸுக்குள்ள என்ன வந்து ஆஜராக சொல்லி கோர்ட்ஸுக்கு நான் போக வேண்டும். அப்ப அந்த கோர்ட்ஸ்ல வந்து இப்ப டேஞ்சர் டிரைவிங் என்று சொல்லும் போது 5000 ரூபாய் ஃபைன் என்பதாக இன்னொரு என்னுடைய ஒரு போலீஸ் என்ன போலீஸிலே நான் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இந்த சில வேலைகள் செய்து கொடுத்திருக்கிறேன், அந்த டயலாக்ல டிஸ்பூட்டி கொடுத்திருக்கிறேன். அப்ப அந்த பூட்டி கொடுத்த சிநேகத்துல அவியலட்ட கேட்டதுல அவன் சொல்லிச்சினம் 5000 ரூபாய் ஃபைன் வருமெண்டு. அப்ப அந்த இதுல அவியலட்ட நான் வேற ஆக்கள் ஊடாக அதுக்கு அந்த வேற போலீஸ்காரர்ட்ட இதை வச்சுட்டு நான் திருப்பி எனக்கு எழுதினவரை கேட்க அவர் சொன்னார், இது වෙනස් කරන්න බෑ, වෙනස් කරන්න බෑண்டார், වෙනස් කරන්න බෑண்டா தான் அதை மாத்தேலாண்டு. அப்ப மாத்தேலாண்டு சொன்னதால இப்ப நான் வந்து ஓஎஸ்சியை சந்திச்சேன். ஓஎஸ்சி வந்து என்ன சொன்னார் என்று சொன்னால், இது வந்து அங்க கொப்பியில எழுதப்பட்டுடுது, இனி கோர்ட்ஸ்ல தான் இது சம்பந்தமா நீங்க கதைக்கணும், கோர்ட்ஸ்ல தான் முடிவெடுக்கணும் என்று சொல்லி அவரும் சிங்களத்துல காய்ச்சவர் என்னோட. அப்ப நான் சொன்னேன், சரி வேற மொழி வழியே இல்லையாண்டு. அப்ப நான் அதுக்கு பிறகு திருப்பி எனக்கு எழுதின போலீஸ் அதிகாரிகிட்ட திருப்பி நேற்று போனான். நேற்று போய் மாங்குளம் ரபிக் பிரான்ச்சுக்குள்ள போயிட்டு அதை எழுதினவரை எந்த போன் கொண்டு போய் நான் வாய்ஸ் ரெக்கார்டை போட்டுட்டு அவர்கிட்ட கேட்டான், என்ற கேஸ் என்ன என்று நான் அவர்கிட்ட என்ன தெரிஞ்ச சிங்களத்துல கேட்டான். அவர் சொன்னார், பிரேக் மட்டும்தான் என்று கேட்க ஓமன்னு சொல்லி. அப்ப அவருக்கு அப்படி கொஞ்ச நேரம் என்ன 5 நிமிஷம் ரெக்கார்ட் என்னட்ட இருக்கு, வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கு. அப்ப அவர் சொல்றார், ஓ நான் பிரேக் பிரச்சனை தான். அப்ப நான் கேட்டேன், அப்ப என்னத்துக்கு டேஞ்சர் டிரைவிங் என்று சொல்லி எழுதி இருக்குன்னு சொல்ல, இல்ல இல்ல நீ ஓஎஸ்சிட்ட போய் காய்ச்சனி தானே, லொக்குமாத்தையாட்ட நீ போய் பெரிய ஆளாட்ட போய் காய்ச்சனி தானே, நீ அவருடைய பிரச்சனையை பார்த்துக்கொள்ளண்டு. நான் சொன்னேன், உனக்கும் என்ன உனக்குத்தான் தெரியும், நான் விட்ட பிழை, எனக்கு எழுத வேண்டிய குற்றம் என்னன்னு உனக்கு தான் தெரியும். அப்ப நீ எழுதினது நீ மாறி எழுதினது நீ, அப்ப நீ தான் எனக்கு முடிவு சொல்லணும் நான் அவரோட கதைக்க, இல்ல இல்ல அவர் சொன்னார் என்னன்னு சொன்னால், இல்ல அது பிரச்சனை இல்ல, கோர்ட்ஸில் போய் முடிவெடுப்போம். அப்ப அவர் என்னோட கதைச்சு வாதாடிய வாய்ஸ் ரெக்கார்டும் 5 நிமிஷம் ரெக்கார்ட் என் கையில இருக்குது. இதை விட நான் அவர் எனக்கு சொல்றார் ஹை ஸ்பீட்டை நான் வந்தேன். அவர் மீட்டர் பிடிக்கிற அந்த கருவியோட அவர் அந்த வீதியில நிக்கல, அவர் சாதாரணமா நின்றவர். நான் மாங்குளத்திலிருந்து வர்றதாகத்தான் அவர் இப்பவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையில நான் முருகண்டி பெட்ரோல் சைட்டில் பெட்ரோல் அடிச்சு போட்டு தான் அங்கிருந்தான் வெளியேறி வெளியில வந்த நான். அதற்கான சிசிடிவி கேமரா பதிவும் இருக்குது. ஆனா உண்மையில இங்க வந்து நாங்கள் நியாயத்துக்கு எதையுமே செய்ய முடியாத நிலைமை இருக்குது. நியாயம்ன்றது எங்கட கையில இல்ல. நியாயத்துக்காக எந்த இதையும் பெற இயலாத நிலைமையில இருக்கிறோம். எனவே ஷேர் பண்ணி நீதவான்கள், சட்டத்தரணிகள் அல்லது இது சம்பந்தமான ஆலோசனைகள் தெரிவிக்கக்கூடியவர்கள் எனது முகநூலுக்கு கீழாக அல்லது தொலைபேசி இலக்கங்களுக்கு உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களினூடாக எனக்கு நல்ல கருத்துக்களை தந்து இதற்கான நான் நல்ல முடிவை பெறுவதற்கு ஒத்துழைக்கும்படி உங்கள் அனைவரையும் பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுதான் எனக்கு தந்த தடக்குலை. இந்த தடக்குலை இதுதான் தடக்குலை அவங்க தந்திருக்கிறாங்க. இந்த தடக்குலையில இதான் அவர் தந்திருக்க தடக்குலை. இந்த தடக்குலையில எழுதப்பட்டிருக்கிற விஷயம் டேஞ்சர் டிரைவிங் என்று சொல்லி, எனக்கு சிங்களம் தெரியாது, ஆனால் அவை எழுதியிருக்கிற விஷயம் இதுதான் என்றதை சொல்லி வேற யாக்கள்கிட்ட நான் கருத்துக்கள் கேட்ட போது சொல்லியிருக்கணும். அப்ப இதுல வந்து நான் விட்ட பிழை என்னன்னு சொல்லி என்ன மறைச்ச போலீசாருக்கு தெரியும். ஆனால் நான் தமிழில ஒரு தமிழ் மகனா இருந்து தமிழ்ல தடக்குலை, ஏனென்றால் அவர்களுடைய அந்த கதை பேச்சுகள் ரோங்காக இருக்கும் போதுதான் நான் சந்தேகத்தில் தமிழில தடக்குலை கேட்டேன். ஏனென்று சொன்னால் இப்படி சம்பந்தம் இல்லை. ஒரு சாதாரண 50 ரூபா காசு கொடுத்து பூட்ட வேண்டிய பிரேக்கை 50 ரூபா காசு கொடுத்து பூட்டுற பிரேக்குக்கு 5000 ரூபா கட்ட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கட்டாயம் நீங்களாம் இதுக்கான தீர்வை தர வேண்டும். நல்ல அபிப்பிராயத்தை பதிவு செய்ய உங்களிடம் பண்பாக கேட்டுக்கொள்கிறேன்.